நண்பகல் பரிசுத்த ஆவியின் ஆராதனை பிரார்த்தனை. ஆத்துமாவை அணைக்கும் புதிய ஜெபம். எங்கள் ஜீவனுள்ள தேவனே, நண்பகல் உச்சிவெயிலின் மத்தியிலும் உம்முடைய கிருபையின் நிழலை நாடி இதயம் உருகி இந்த தனித்துவமான ஜெபத்தை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் ஆழமான தொடுதலை வேண்டி உம்மை ஆராதிக்கிறோம். அனலடிக்கும் மத்தியில் ஆவியின் தேற்றாரவு. யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. ஆறுதலளிக்கும் ஆவியானவரே, பகலின் அனல் அதிகமாகி எமது சரீரமும் ஆத்துமாவும் சோர்ந்து போகும் இந்த நண்பகல் நேரத்தில் உம்முடைய மென்மையான தேற்றாரவை நாடி வருகிறோம். இன்றைய காரியங்களின் அழுத்தங்களும் கவலைகளின் சூடும் எங்களை சூழ்ந்துள்ளபோது உம்முடைய பிரசன்னமே எமது குளிர்தரும் நிழலாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்து எமக்கு வாக்களித்தது போல, என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய அவரே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்குச் சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. ஆவியானவரே, உமது போதனைகளாலும் நினைவூட்டுதல்களாலும் எமது சிந்தனைகளை இப்போது சீரமைத்து எமக்கு உள்ளான அமைதியை அருள வேண்டும். மத்திய கால போராட்டத்தில் ஆவியின் வல்லமை. ரோமர் எட்டு இருபத்தி ஆறு. வல்லமையின் ஆவியானவரே, நாளின் மத்திய பகுதி என்பது போராட்டங்களும் சோர்வுகளும் தலைதூக்கும் நேரம். எமது பலவீனங்களை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இங்கிருந்து எமது பணியை தொடரவும் சவால்களை எதிர்கொள்ளவும் உமது வல்லமை தேவை. பவுல் அப்போஸ்தலன் மூலம் நீர் வெளிப்படுத்தியது போல அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு துணையாக இருக்கிறார். நாம் என்னத்தை கேட்டு ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவரே, நாங்கள் சோர்ந்து போன இந்த நேரத்தில் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எமக்காக பரிந்து பேசும்படி கெஞ்சுகிறோம். எமது பலவீனங்களில் உமது பெலன் பூரணமாக வெளிப்பட வேண்டும். நற்கனிகள் தரும் அபிஷேகம் மற்றும் நிறைவு. கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு. கனி கொடுக்கும் ஆவியானவரே, இந்த நண்பகலுக்கு பிறகான எமது செயல்பாடுகள் உமக்கு பிரியமான ஆவிக்குரிய கனிகளை மட்டுமே கொடுக்க வேண்டும். வெறுப்பு, எரிச்சல் அல்லது அவசரம் ஆகியவை எமது குணாதிசயங்களை ஆளாதபடிக்கு உம்முடைய கனி எம்மில் செழிக்கட்டும். உம்முடைய வார்த்தை கூறுவது போல ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். ஆவியானவரே, இந்த மத்திய வேளையில் உமது நிறைவான அபிஷேகத்தால் எங்களை நிரப்பி எமது ஒவ்வொரு செயலிலும் அன்பையும் சமாதானத்தையும் வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை அளியுங்கள். எமது ஆத்துமா உமது ஆளுகைக்குள் முழுவதும் அடங்க வேண்டும். ஆமேன்.